நமஸ்காரம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு மூணு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று, அண்ணாமலையினுடைய உழைப்பு. ரெண்டாவது, திருச்சி பட்டமளிப்பு விழா, பாரதிதாசன் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழா. மூன்றாவது, திருச்சி விமான நிலையம் மோடியின் வளர்ச்சி திட்டங்கள். அண்ணாமலையினுடைய தூய்மை பணி, பிரதமர் வரார் அப்படின்னு ஒன்று ஒரு உதாரணமாக இருக்கணும், எடுத்துக்காட்டாக இருக்கணும், அந்த இடமெல்லாம் க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை அங்கே முன்னாடியே திருச்சிக்கு போய் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து இடத்துல தூய்மை பணியை மேற்கொள்கிறார். அண்ணாமலை பற்றி நம்மளுக்கு தெரியும், களத்தில் இறங்கிட்டார்னா அது வெள்ளம் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் தடுக்கவே முடியாது. அப்படிப்பட்டதொரு வளர்ச்சியின் நாயகனாக இருக்கக்கூடியவர் அண்ணாமலை. தமிழ்நாட்டினுடைய விடிவெள்ளின்னு கூட சொல்லலாம். அவர் அந்த தூய்மை பணியை மேற்கொண்டுட்டு அங்கே இருக்கிற இடத்தையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறார் அங்கே இருக்கிற பப்ளிக்கு, ஊடகவியலாளர்களுக்கு. அந்த இன்டர்வியூ, மோடி எதுக்காக வரார், எந்தெந்த திட்டங்களை தொடங்கி வைக்க போகிறார், கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடியிலிருந்து நாற்பதாயிரம் கோடிக்கான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைக்க போகிறார். பாரதிதாசன் கல்லூரிக்கு பட்டமளிப்பு விழாக்கு வரார். அதற்கு அடுத்து இந்தியாவினுடைய வளர்ச்சி, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, அதற்கு மத்திய அரசு எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறார். இதுதான் அண்ணாமலையினுடைய இன்றைய முதல் கோரிக்கையாக நமக்கு தெரிகிறது. இப்போது அண்ணாமலையினுடைய உழைப்பை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சைடில் அவர் கையை கம்பெடுத்து க்ளீன் பண்ணுறது அதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதற்கு அடுத்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா. இந்த பட்டமளிப்பு விழாவில் முதல்ல நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய உரை. அது ஸ்டாலின் அவர்களுடைய உரை இந்த தமிழ்நாட்டை பற்றி இருக்குது. அடுத்தது ஃபெலிசிட்டேஷன், அதாவது ப்ரெசன்டேஷன் ஆஃப் டிகிரி, பட்டம் அளி அளிப்பு. அது வந்து பிஎம், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய கையால் பட்டமளிப்பு. இதற்கு இடையில நம்முடைய தமிழகத்தின் கவர்னர் அவருடைய வரவேற்புரை, அவருடைய அந்த பட்டமளிப்பு விழாக்கான முன்னுரை. அடுத்தது ஃபெலிசிட்டேஷன், அதாவது பப்ளிக் இன்டராக்ஷன், பிஎம்னுடைய உரை. இதுதாங்க ஹைலைட்டு. பிஎம் வந்து ஒரு துளி கூட மற்ற விஷயங்களை பற்றி பேசலை. கல்லூரி, கல்லூரியினுடைய வளர்ச்சி, அந்த வளர்ச்சிக்கு மத்திய அரசு எப்படி உறுதுணையாக இருக்குது, எப்படி மற்றவர்களோட இன்ட்ராக்ஷன் வச்சுக்கிறது, இதை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இந்த வளர்ச்சியானது எப்படி இருக்கும். முதல்ல இது முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா அப்படின்னு துவக்கிறார். துவக்கிறதுக்கு முன்னாடி எனது மாணவ குடும்பமே கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு முறை இந்த வார்த்தையை சொல்றார். எனது மாணவ குடும்பமே, எனது மாணவ குடும்பமே. அந்த எனது மாணவ குடும்பமேன்னு அவர் ஆரம்பிக்கச்சேவே அதனுடைய அவருடைய ஈர்ப்பு, அவர் நமக்கு சொல்ல போகக்கூடிய செய்திகளுடைய விஷயம், இதையெல்லாம் கிரகித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய மாணவர்கள் மற்றவர்கள் அங்கே குழுமி இருக்கார்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த bharathidasan university அப்படின்னு அந்த யூனிவர்சிட்டியுடைய வளர்ச்சியை பற்றி பேசுகிறார். அதற்கு ஒரு துணையாக இருந்தது யூனிவர்சிட்டின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுமைக்குமே உதாரணமாக திகழக்கூடியது காஞ்சிபுரத்தில் இருந்த யூனிவர்சிட்டி, நாலந்தா யூனிவர்சிட்டி. அவைகளோடு ஒப்பிட்டு தமிழக கலாச்சாரம், இந்த நூலகங்கள்லாம் எங்கே இருந்திருக்கு, மதுரையில் இருந்திருக்கு, கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருந்திருக்கு. இப்படி நூலகங்களை வைத்து மதுரை மட்டுமல்லாத மற்ற இடங்களிலும் தமிழ் வளர்த்தவர்கள் அப்படின்னு மென்ஷன் பண்றார். ஏன்னா தமிழ் ஒரு தொன்மையான மொழி அப்படிங்கிறத கிளியராக எடுத்து சொல்றார். இந்த தொன்மையான மொழிக்கு சங்கம் வைத்து வளர்த்தவர்கள் தமிழர்கள் அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டுறார். அந்த சுட்டி காட்டுற போது இந்த யார் யாரெல்லாம் உறுதுணையாக இருந்திருக்காங்க, தமிழ்நாட்டில் வந்துதான் காந்தி சிலவற்றை உணர்ந்தார் அப்படின்னும், காந்தி தமிழகத்துக்கு ஆற்றியதும், மதன் மோகன் மாளவியா மற்றும் அண்ணாமலை செட்டியார் ஒரு ரெண்டு பேரை தான் உதாரணமாக காட்டுறார். அடுத்தது இந்த உலகத்தரம் வாய்ந்த நமது பல்கலைக்கழகங்கள், எப்படிப்பட்ட பல்கலைக்கழகங்கள், இதற்கு முன்னோடியாக இருந்தவர் தாகூர், ரவீந்திரநாத் தாகூர் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்றார். அதுக்கு அடுத்தது ஏன் கல்வி வளரணும், சமுதாயம் வளரணும், நம்ம கலாச்சாரம் வளரணும் அப்படின்னா கல்வி வளரணும். அந்த கல்வி வளரணும்னா எப்படி கல்வி வளரும், அதுக்கு ஒரு சில உதாரணங்கள் கொடுக்குறார். அடுத்தது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதாவது நூறு ஆண்டுகளை நம்ம முடிக்க போறோம் இல்லையா, இந்த சுதந்திர தினம் ஆரம்பிச்சு அந்த நூறு ஆண்டுகள் முடிக்கிற போது நம்முடைய கல்வித்தரம் எப்படி இருக்கும், அந்த விஷன், மோடிஜியினுடைய விஷன் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கும் வரக்கூடிய இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் போல அந்த விஷனை புதியதோர் உலகம் செய்வோம் அப்படின்னு அந்த வார்த்தையும் சொல்லி அதற்காக நாம் என்னென்னலாம் பண்ணினோம். உதாரணத்திற்கு சந்திராயன் அனுப்பிச்சிருக்கோம். இந்த சந்திராயன் மட்டுமல்ல, அதற்கு நாம் செலவழித்த தொகை அதற்கு முன்னாடி இரண்டாயிரத்துக்கு பன்னா பதினாறுக்கு முன்னாடி இருந்த பத்து வருடங்கள் நாலாயிரம் கோடி தான் கொடுத்தார்கள் வளர்ச்சிக்குன்னு. ஆனால் நாம் இந்த சந்திராயன் மற்றும் அதனுடைய சயின்டிஃபிக் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக, டெவலப்மெண்ட்டுக்காக இதுவரையில் பதினைந்தாயிரம் கோடி கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறதையும் விளக்குறார். அதுக்கு அடுத்தது இந்த அதுக்கு அடுத்து அவர் போகக்கூடிய இடமான ஏர்போர்ட்டை பற்றியும் ஒரு வார்த்தை சொல்கிறார். ஏர்போர்ட்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி நாலுலேருந்து நூற்றி ஐம்பது ஏர்போர்ட்டை விரிவாக்கம் பண்ணிருக்கோம் இந்த பத்து வருஷத்தில். அவர்கள் எழுபது வருஷமாக பண்ணது எழுபத்தி நாலு ஏர்போர்ட்டு, இந்த பத்து வருஷத்தை நம்ம வந்து டபுளுக்கு மேலே ஆக்கியிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்ல ஒவ்வொரு வார்த்தையுமே டெவலப்மெண்ட், வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி தாங்க. அது ரோடினுடைய சாலைகளுடைய வளர்ச்சி, கடற்கரை மற்றும் அதை சார்ந்த இடங்களுடைய வளர்ச்சி, எக்கானமி இதனுடைய வளர்ச்சி. அதை பற்றி அவர் தலைவர் பேசுகிறார் அப்படின்னா ஜி டுவெண்ட்டியை பற்றி பேசாமல் இருப்பாரா? ஜி டுவெண்ட்டியை பற்றி வளர்ச்சி, அதனால் நாம் அதாவது இந்திய அரசு பெற்ற நன்மைகள், பெறப்போகும் நன்மைகள், அதனால் தமிழகம் பெறப்போகும் நன்மைகள். அடுத்தது இந்த நெடுஞ்சாலைத்துறை எப்படி நம்மளுக்கு ஒரு change in drive, drive will change அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி இந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த உரையை பிரைம் மினிஸ்டர் மோடி முடிக்கிறார். அடுத்தது ஒரு பிளெட்ஜ், கவர்னர் வந்து அந்த மாண்பிற்கு, பட்டமளிப்பு விழாவினுடைய மாண்பிற்கு உரித்தாக அந்த விழாவை முடித்து வைக்குமா போல கவர்னருடைய உரை சிறியதாக அமைந்திருக்கிறது. இதுதாங்க பிரைம் மினிஸ்டருடைய முதல் விசிட். அதாவது அவர் இங்கே மென்ஷன் பண்றார், முதல் முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துவங்கியவுடன் நான் வந்தது தமிழகத்திற்குத்தான், அதுவும் உங்களை தமிழ் தமிழ் மக்களை சந்திப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக அழகாக மென்ஷன் பண்றார். இது இரண்டாவது. மூன்றாவது நம்முடைய முனையம் திறப்பு திறப்பு விழா, திருச்சி முனையம். இந்த திருச்சி முனையத்தை பற்றி நம்ம கூகுளில் சர்ச் பண்ணாலும் மற்ற விஷயங்கள் சர்ச் பண்ணாலும் ரொம்ப அழகாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது இந்த திருச்சி முனையம் அப்படின்னு நாற்பத்தி ஐந்து லட்சம் பயணிகளை உள்ளடக்கக்கூடியதாக இருக்க போகிறது. இப்பயே இல்லை, வரக்கூடிய நாட்களிலே இது தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய விமான நிலையமாக, இன்டர்நேஷ்னல் விமான நிலையமாக. ஏன்னா இன்டர்நேஷ்னல் விமான நிலையம் அப்படின்னா மற்ற வெளிநாடுகளிலிருந்து அக்சசபிலிட்டி அதுக்கு அதிகமாக இருக்கக்கூடியதாக, ஒரு நான்கு ஐந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நான்கு ஐந்து விமான நிலையங்களை உள்ளடக்கியதாக இந்த திருச்சி விமான நிலையம் தரம் உயர்த்தப்படுகிறது அப்படிங்கிற அந்த விமானத்தினுடைய ஃபோட்டோ, விமான நிலையத்தினுடைய ஃபோட்டோவை பார்த்தோம்னாலும் நம்மளுக்கு தெரியும். கிட்டத்தட்ட அந்த அது மட்டுமல்ல, இந்த விமான நிலையம் வளர்ச்சியினால எது எதெல்லாம் வள வளர்ச்சி அடைய போகிறதுன்னா, சாலை நாற்பதினாயிரம் கோடி இந்த சாலை வழிகளுக்காக மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. ரயில் திட்டங்கள், துறைமுக வளர்ச்சி திட்டங்கள், இப்படி பல திட்டங்கள் மத்திய அரசு கொடுத்ததுனால தமிழ்நாட்டுக்கு வேலை வாய்ப்பும் அதிகரிக்கிறது அப்படிங்கிறத ஆணித்தரமாக மென்ஷன் பண்ணார் பிரைம் மினிஸ்டர் மோடி. எந்த அளவுக்கு நாம தமிழ்நாட்டிற்கு கொடுத்து கொண்டே இருக்கிறோம்.
அவர்களுடைய பெறக்கூடிய வருவாயை விட அதிகமாக தமிழ்நாட்டிற்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொன்னார். அது மட்டுமல்ல, முதல்ல அவர் ஆரம்பிக்கச்சே இந்த மழையினால் ஏற்பட்ட சோகங்கள், மழையினால் ஏற்பட்ட இழப்புகள், அதற்கு இந்த மத்திய அரசு எவ்வளவு துணை நின்றது, உடனே மற்றவர்கள் கேட்கும் முன்னே எந்த அளவுக்கு உதவி உதவிகளை பரிமாறிக்கொண்டார்கள் அப்படிங்கிறத விளக்கினார். அதுக்கு அடுத்தபடியாக அவர் சொன்ன ஒரு வார்த்தை இரங்கல் விஜயகாந்திற்காக, திரு கேப்டன் விஜயகாந்த் அவருக்காக அவருடைய மறைவிற்கான இரங்கலை தெரிவித்துக் கொண்டார். அதே கூடவே முனைவர் எம் எஸ் சுவாமிநாதன் அவருடைய மறைவிற்கான இரங்கலையும் அவர் அறிவித்தார். இது அவருடைய பண்பு, அவருடைய மாண்பு. ஒரு இடத்துக்கு வரார் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னா அந்த இடத்திலே நிகழக்கூடிய அனைத்தையும் தன்னுடைய பேச்சிலே கவரக்கூடியவர். கவர்ந்து கொண்டு கவர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் தன்னுடைய பேச்சை வடிவ வடிவமைத்து கொள்ளக்கூடிய திறமை படைத்தவர் நம்முடைய பாரத பிரதமர் மோடி. அவருடைய ஃபுல்லாக சொன்னோன்னா வளர்ச்சி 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 தாங்க. பாரதத்தினுடைய வளர்ச்சி தான் என்னுடைய நோக்கம். அந்த ஒரு பகுதியாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி தான் இருக்க வேண்டும். அந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு, ஏன் தமிழ் மொழின்னா உலகத்திலேயே மிக சிறப்பான மொழிகளில் ஒன்று தமிழ் மொழி அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக சொல்றார். அதற்கு காரணம் இதற்கு முன்னாடி நிகழ்ந்த அரசாட்சிகள், இப்போ இல்லை, இதற்கு முன்னாடி, அதாவது இங்கே இருக்கக்கூடிய பல்லவ, சோழ, நாயக்க அரசர்கள் எவ் எந்த அளவிற்கு தமிழகத்தை வளர்த்திருக்கிறார்கள், தமிழ் மொழியை வளர்த்திருக்கிறார்கள், அதற்கு அவர்கள் ஆற்றிய பணிகள் என்ன, இப்படி கொஞ்சம் விலாவாரியாக சொன்னான்னு வச்சுக்கங்களேன். அதுக்கு அடுத்தது அவர்களுடைய நல்லாட்சி பற்றி அழகாக சொன்னார். நான் எங்கே போனாலும் தமிழுடைய கலாச்சாரம் பற்றி பேசிகிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் தமிழ் கலாச்சாரத்தை பற்றி. உலகத்தில் உள்ள பலவிதமான கலாச்சாரங்களில் மேன்மையான கலாச்சாரங்கள் ஒன்று தமிழ். அதனால் அந்த தமிழ் கலாச்சாரங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் காசி தமிழ்ச்சங்கம் ஆரம்பித்தேன், சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கம் ஆரம்பித்தேன். இதற்கெல்லாம் எனக்கு இதை ஆரம்பித்ததுனால எனக்கு ஒரு மன நிறைவு. ஏன்னா தமிழ் தான் எனக்கு மன நிறைவை தரக்கூடியது. என்ன காரணம்னா, இன்னைக்கு பாரதம் உலகத்தினுடைய பொருளாதாரத்திலேயே மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறது, ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. அது இன்னும் வளர வேண்டும். அது பலவிதமான திட்டங்கள் இருக்குது, மேக் இன் இந்தியா உள்பட பல திட்டங்கள் இருக்குது. இந்த திட்டங்கள் அனைத்தும் செயல்பட வேண்டும் அப்படின்னா அதற்கு வளர்ச்சிகள் வேண்டும். அதற்கு தமிழ்நாடு போன்ற ஒரு இடம் நல்ல பங்களிப்பை தந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தமிழ்நாட்டை உயர்த்தி பேசினார்.
அந்த தமிழ்நாட்டுக்கு பங்களிப்பு அப்படின்னா மத்திய அரசுடைய திட்டங்கள் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டுக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றன, அதனுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு எத்தனை கோடிகள் தமிழ்நாட்டிற்கு அவ்வப்போது ஒதுக்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேசினார். அதுக்கு அடுத்தது நம்முடைய திருச்சி விமான நிலையம். அந்த திருச்சி விமான நிலைய இணைப்பு அப்படிங்கிறது மிகவும் தேவையான ஒன்று. இந்த இந்த டைம் இருக்கு இல்லையா, இந்த டைம் ரொம்ப உன்னதமான டைம், நமக்கு தேவையான ஒன்று. இப்படி திருச்சி விமான நிலைய இணைப்புனால என்னென்ன வரும்? பொருளாதாரம் மேம்படும், கல்வி மேம்படும், வேளாண்மை மேம்படும், சுற்றுலா மேம்படும், ஹெல்த், அதை ஒட்டி மெடிக்கல், இப்படி எல்லா விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நம்முடைய நாட்டை ஒரு புதிய இந்தியாவாக பாரதமாக உருவாவதற்கு எந்தெந்தெல்லாம் வழிகள் உண்டோ அத்தனை வழிகளும் நாம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த திருச்சி விமான நிலைய இணைப்பு அதற்கு ஒட்டி ஐந்து புதிய திட்டங்கள் மக்களுக்காக தொடங்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொன்னார். இந்த மக்களுக்காக திட்டங்கள் எப்படி வளர்ச்சி அடையணும், முக்கியமான வளர்ச்சி ஆன்மீக வளர்ச்சி அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னார் அவர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீகம் உலகளவில் போற்றப்படுகிறது. அந்த ஆன்மீக வளர்ச்சி, சுற்றுலா வளர்ச்சி, கடற்கரை வளர்ச்சி, இந்த மூன்றும் தமிழகத்திற்கு மிக மிக மேன்மையை கொடுக்கக்கூடிய வளர்ச்சிகளாக அமைந்திருக்கிறது அப்படின்னா, அதற்கு மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் அமைந்த அத்தனை பாராளுமன்றங்களிலுமே இந்த பத்து ஆண்டுகள் தான் மீன்வளத்துறைக்கு தனியாக ஒரு தனி வளர்ச்சி அடைவதற்காக மீன்வளத்துறை அப்படிங்கிறத ஒன்று கிரியேட் பண்ணது இந்த அரசு தான், மத்திய அரசு தான், மோடியினுடைய சர்க்கார் தான் அப்படிங்கிறது ரொம்ப அந்த மீன்வளத்துறையினால எந்த அளவிற்கு அந்த துறை மேம்பட்டிருக்கிறது, அதனால வளர்ச்சிகள் எப்படி இருக்குது, வேலைவாய்ப்புகள் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசினார். இதற்கு அடுத்தது இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கிறது கிட்டத்தட்ட முப்பது லட்சம் கோடிகள் தான். ஆனால் இந்த பத்தே ஆண்டுகளில் இந்த பிஜேபியினுடைய அரசு கொடுத்திருக்கிறது நூற்றி இருபது லட்சம் கோடிகளுக்கு மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக அழகாக டீட்டெயிலாக எடுத்து சொன்னார். இந்த தமிழ்நாட்டிற்கு நிதி இது மட்டுமில்லை, இன்னும் பல மடங்குகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. என்னால் எவ்வளவு தமிழ்நாட்டிற்கு செய்ய முடியுமோ அதை நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். மத்திய அரசு, பிஜேபி சர்க்கார் இந்த தமிழ்நாட்டிற்கு இலவச ரேஷன் பொருளை கொடுத்து கொண்டிருக்கிறது, இலவச மருத்துவ வசதிகளை, மருத்துவ கட்டமைப்பை பொறுத்து கொண்டிருக்கிறது. அந்த மருத்துவ கட்டமைப்புக்காக எத்தனை விதமான மருத்துவ கல்லூரிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. விவசாயத்திற்காக எந்த அளவிற்கு மத்திய அரசு உதவி தமிழ்நாட்டிற்கு செய்து கொண்டிருக்கிறது. இப்படியாக ஒவ்வொன்றை பற்றியும் மிக மிக அழகாக சொன்ன அவர் கடைசியாக ஒரு முத்தாய்ப்பாக ஒரு வார்த்தை சொல்றார். எனக்கு தமிழ்நாடு இளைஞர்களிடம் நல்ல நம்பிக்கை இருக்கு. எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அதை ஊக்குவிப்போடு, அதாவது உற்சாகத்தோடு செய்யக்கூடியவர்கள், சக்தி வாய்ந்த இளைஞர்கள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அந்த தமிழ்நாடுடைய வளர்ச்சி ரொம்ப மிக மிக முக்கியமான வளர்ச்சி. அந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பிஜேபி அரசும் மத்திய அரசும் நிறைய நிதி உதவிகளை கொண்டு குவித்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த வளர்ச்சிக்காக நாற்பது எம்பிக்களுக்கு மேலே இங்கே வந்து தங்களுடைய நேரத்தை செலவிட்டு தமிழ்நாடுடைய வளர்ச்சி எங்கெங்கெல்லாம் தேவை என்பதை மத்திய அரசிற்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலியமாக மத்திய அரசு பலவிதமான திட்டங்களை அறிவித்து கொண்டிருக்கிறது. அதை மக்களாகிய உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் உணர வேண்டும். எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக எந்த அளவுக்கு சொல்லணுமோ வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்காக ஒரு அழகான அணிந்துரையாக, முதல் முதல் வரக்கூடியதை ப்ரீஃபேஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அணிந்துரையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு துவக்கத்தை தொடங்கி வைத்து விட்டார் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இந்த மற்ற டீட்டெயில்ஸை இன்னும் ரெண்டு மூணு காணொலிகளை பார்க்கலாம். இது தவிர இந்த இவர் வந்து சென்றதனுடைய விளைவு நிறைய இருக்கும். பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போகிறார் அப்படின்னா யார் யாரெல்லாம் என்னென்ன பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதுக்கெல்லாம் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த Idhu Namadhu Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா என்ன உங்களுக்கு தோன்றதோ அதை கமெண்ட்டில் போடுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்து வரக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இன்னும் பேசுவோம், இனிமையாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.